பார்த்தீங்கன்னா இப்போ வீடுலாம் சுக்காம எடுத்துக்கிறாங்க. நல்லா இருக்கு இந்த வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இதே சின்ன ஆகுமாண்ணா?
ஓ, இது 14 அடி அரை வரும்.
உண்மையில இங்காலையும் பார்த்தீங்கன்னா அலுமாரி செட்டப்ல செய்திருக்காங்க. அதாவது இந்த வீடு பார்த்தா ரெண்டு பேர் காணி. இந்த சுத்த வர பார்த்தீங்கன்னா இது வேலி அடிச்சிருக்கோம் இல்லைண்ணா?
ரெண்டு பக்கம், ரெண்டு பக்கம் இந்த அரை பக்கம் மாதிரி வரும்.
ஒரு பக்கம் மதில் இருக்குது. இங்க சுத்த வர பார்த்தீங்கன்னா வேலியெல்லாம் கட்டி கிடக்கு. ஒரு உண்மையில ஒரு சின்ன சொல்ல போனா பக்கத்துல அயலட்டையில வீடு ஆட்கள் இருக்கிறாங்க.
இந்த தூண் போட்டு. எல்லாம் இருக்கு.
நீங்க நம்பி வரலாம். சில பேர் விரும்புவீனா பாத்தீங்கன்னா பக்கத்துல ஆட்கள் இல்லாட்டி இதுக்குள்ள வேற பயப்படுவீனா. பக்கத்துல காவியஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்க சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் டூர் வீடியோ ஒன்று தான் பார்க்கிறோம். அதாவது இடம் மெயினாக இப்போ எந்த இடம் இருக்குது?
இது மானிப்பாய்.
மானிப்பாய் ரோட்ல இந்த கடை வீதி இருக்கு. நாங்களே அலைஞ்சு திரிஞ்சு தான் வந்த. நாங்கள் மெயினாக சொல்லுங்க நான் இந்த இடத்துல இப்போ சரியா.
இது வந்து நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கண்டா இப்போ நீங்கள் மானிப்பாயில் வந்து மருதடி பிள்ளையார் இருக்கு தானே, மருதடி பிள்ளையார் சந்தியிலேருந்து உடுவில் ரோட்டால் நீங்கள் அப்படியே உடுவில் பக்கமாக நேராக ஒரு 400 மீட்டர் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது காணியாக இந்த காணி இருக்கு.
மானிப்பாய் வடதர் பிள்ளை. இந்த காணி இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடு இப்போ கட்டி 12 வருஷம்.
12 வருஷம்.
வீடு கட்டி 12 வருஷம். திருப்பி இந்த வீட்டை புனரமைப்பு செய்திருக்கிறாங்க. கோபிசங்கள்லாம் போட்டு பெயிண்ட் எல்லாம் அடிச்சுக்கிறாங்க. பெயிண்ட் அடிக்க எத்தனை மாசம் எடுத்தாங்க? எத்தனை மாசம்?
பெயிண்ட் போடுறது அடிச்சது. இப்போ அடிச்சு ஒரு மாதம் இருக்கு.
இப்பதான் அடிச்சிருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடு உண்மையில நீ புது வீடு மாதிரி இருக்கு. அப்படியே ரெண்டரை பரப்பு காணியோ இல்லைண்ணா?
ரெண்டரை
ரெண்டரை பரப்பு காணிக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல ஏகப்பட்ட வசதிகள் இருக்குது. அதாவது 3.5 கோல் குசுனி, 4.5 இருக்கு.
4 அறை இருக்குது. 4 இருக்கு, ஒரு ஹோல் இருக்குது, கிச்சன், அடுத்தது குளிக்கிற பாத்ரூம் ரெண்டு இருக்குது, அட்டாச் பாத்ரூம், வெளியால் ஒரு டாய்லெட் இருக்குது.
4.5 விளையாட்டு விளையாட்டு கிணறு வயசுல
கிணறு வந்து இப்போ உங்களுக்கு வடக்கு வாசல் கேட்ட மாதிரி தான் அந்த வீடு இருக்குது. நீங்கள் கிணறு வந்து அடிக்கிறதுக்கு கேட்ட இடம் இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் விரும்பினாக்கள் வெட்டு கிணறு அடிக்கிற, சிலருக்கு வெட்டு கிணறு பிடிக்கும், வெட்டு கிணறு அடிக்கலாம், இல்லாட்டி குழாய் கிணறு அடிக்கலாம். அப்படி நீங்கள் குழாய் கிணறு உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த நாங்களே உங்களுக்கு அடிச்சு தருவோம். குழாய் கிணறு காணிக்காரரே அடிச்சு தருவீங்க உங்களுக்கு.
அடிச்சு தெரியும், அடிச்சு தெரியும்.
என்ன சொல்லுங்க?
இப்போ நாங்கள் இது இந்த உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம் என்னென்ன வசதிகள் இருக்குதாண்டு. இது இந்த ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் தெரியும். உள்ளே போய் நாங்கள் பார்ப்போம் என்னென்ன வசதிகள் வீட்டுக்குள்ளே இருக்குதாண்டு.
ஓகே ஓகே.
அதாவது இப்போ 4.5 கோல் குசுனி இல்லை, சில வீடுகள்லாம் 3.5 கோல் குசுனி தான் இருக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 4.5 கோல் குசுனி எல்லாம் இருக்குது. அது என்ன ஒரு ஆள் கூடி இருக்கு. அது என்ன ரெண்டு வீடு போய் பார்ப்போம். இது சம்மந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கோம்டூர் வீட்டுக்குள்ள வந்துக்கிறோம். பொது வீட்டுக்கிட்ட கொண்டு வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளை பெயின் அடிச்சிருக்கு வீட்டுக்கு ஃபுல்லாக. சுத்தர வெள்ளை பெயின் தான். இப்போ வெள்ளை பெயின் தான் படிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும் வெள்ளை வீடு, வெள்ளை பெயின்.
எல்லாருக்கும் பிடிக்க வேண்டிய வழியாக அடிச்சிருக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா ஃபேன் இலவசத்துல படிச்சிருக்கோம் இல்லைண்ணா?
எல்லாத்தையும் இருக்கு.
எல்லாத்துக்கும் இலவசத்தை அடிச்சிருக்கு.
எல்லாம் அடிச்சிருக்கு.
12 வருஷம் கட்டிய வீடு தான் அந்த 12 வருஷம் கட்டிய வீடு.
12 வருஷத்துக்கு உட்பட்ட ஒரு
இப்போ கொஞ்ச காலத்துக்கு தான் இந்த வீட்டை புனர்நிர்மாணம் செய்திருக்கிறாங்க. எல்லா வசதியுமே இந்த வீட்டுல இருக்குது. ஜன்னல் பெரிய போவோம் பார்த்துக்கொண்டு.
ஓகே.
இப்போ உள்ளுக்கு கொண்டு வந்தீங்கட்டா இதுதான் பெரிய இடம். படம் ரெண்டும் வைக்கல.
ஓ, படம்.
படம் வைக்க மாட்டேல.
வேலை செஞ்சாலே அப்ப வச்சிருக்கு.
உண்மையில பாத்தீங்கன்னா
பாலங்களை பால் வச்சு வைக்கலாம்.
உண்மையில நல்லா இருக்குது. எல்லாமே வெளில போயிட்டாங்க. பிளவுஸ் எல்லாம் அடிச்சு உண்மையில ஜன்னல் கம்பெல்லாம் வச்சு இப்ப புது வீடு மாதிரி செய்திருக்கு. பழைய வீடை புது வீடா இந்த மாதிரி செய்திருக்கீங்கன்னா இப்போ இந்த ப்ரைஸ் இப்போ என்ன விலை போகுது இந்த வீடு?
இது வந்து ரெண்டரை பிறப்பு காணி.
ரெண்டரை பிறப்பு.
காணியும் இந்த வீடு அப்படியே நாங்கள் 3.10 சொல்றோம். இப்போ பார்க்குறாங்க வந்து அந்த நேரில் காமிச்சு வீடு பிடிச்சி கொண்டதில்ல நாங்கள் வெளியே பேசி வச்சு.
சரி, அப்படின்னா போய் கொண்டு போகிறேன். தொடர் இதை பற்றி கருத்து கொள்ளலாம் தானே? ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ வீடுலாம் சுருக்கம் எடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு இந்த வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இதே சின்ன ஆகுமாண்ணா?
ஓ, இது 14 அடி அரை வரும்.
உண்மையில இங்கேயும் பார்த்தீங்கன்னா அலுமாரி செட்டப்ல செய்திருக்காங்க. அலுமாரி செட்டப்ல செய்திருக்காங்க. அந்த இதுல மேலும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபேன் எல்லாத்துக்குமே ஃபேன் போட்டிருக்கு.
மூணாம் கோடி மூணு.
எல்லா இடமும் ஃபேன் போட்டிருக்காங்க. இங்க மூன்று ஜன்னல் இருக்குது. மூன்று ஜன்னல் மற்றது இங்க லெவல் செட்டில் அடிச்சுக்கிறாங்க. உண்மையில கதவு எல்லாம் புதுசா இருக்குது. இதெல்லாம் இந்த கதவு திறக்குமாண்ணா?
ஓ, அது அப்படி இருந்தாலும் பாத்ரூம் போகலாம்.
ஏதாவது பாத்ரூம் போகலாம். ஆ, right. இப்போ என்ன அடுத்து, அதாவது இப்ப அடுத்த வீட்டுல அடுத்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு அறை. இது என்ன அறைன்னா இதான் பாத்ரூம்.
இஞ்சால பாத்ரூம்.
இங்கே ஃபுல்லா பாத்தீங்கன்னா பாத்ரூம் செட்டப். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்குது. இது குமட், இது முகம் பார்க்கலாம். குமட் எல்லாம் இருக்காண்ணா?
கொமட் வந்து ஆட்கள் கொமட் பாத்ரூம் கம்ப்ளீட் வேலை முடிஞ்சு கொமட்டை வைக்கணும்.
கொமட் வைக்கணும்.
அவரு நாங்கள் வித்துருவோம். வித்து காய்ச்சி காய்ச்சி செஞ்சா நாங்கள் செஞ்சிடலாம், பிரச்சனை இல்லை.
இங்கே மாவு பதிக்கலாம்.
மாவு இல்லை.
தூரம் வந்து பின்னாடி ஒரு அமைதியான ஒரு வீடு. அமைதியா பக்கத்துல இடங்கள் என்ன மாதிரிண்ணா? பக்கத்துல இடம்.
சுற்றி வர குடிமை தான் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா
இருக்குது. உங்களை எங்க இடங்கள் என்ன, பக்கத்து இடங்கள் என்ன மாதிரி குடியில் இருக்கா?
ஓ, குடிமை நல்லா.
ஏன்னா சில பேர் பக்கத்துல வந்தாங்களையும் பக்கத்துல இருந்தா தானே இருந்தா.
ஓ, சுற்றி வர ஆட்கள் பிரச்சனை இல்லை. மெயின் ரோட்டுக்கிட்ட தான் பிரச்சனை.
அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் திரும்ப ரூம் ஒன்று இருக்கும் வேணாம்.
ஓ, இங்கே ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கு. வாங்கிக்கலாம். இங்கே வழியில ஒரு அவுட் டாய்லெட் இருக்கு.
இங்கே பெரிய ஸ்டூ மையம் கட்டி கிடக்குது. ஏன்டா இங்கால இது வேற என்ன இதில் கட்டியது?
அது இந்த டாய்லெட் கழுவி தான். அதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்ற மாதிரி இந்த விறகுகளை அடி வைக்கணும் அப்படியே செய்யணும். கரெக்டாக.
அதாவது இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இது குடும்பம், இது என்னன்னா?
இது ஒரு சின்ன இடவெளி மாதிரி இருக்கு. இதுல நீங்க ஒரு திரை ஒன்று அடிச்சு போட்டு சின்ன பிள்ளை படிக்கிற படிக்கிற ஒரு மாதிரி அப்படி செட்டப்ல இருக்கு.
தனியாக ரூம் படிக்கலாம். செட்டப்ல இருக்கு. கரண்ட் வசதி எல்லாமே இருக்கும்.
ஓ, இல்லை.
கரண்ட் வசதி எல்லாமே இருக்கு. தண்ணி வசதி இது எல்லாமே இருக்கு. எல்லா ரூமுக்குமே லெவல் செட் அடிச்சிருக்குது.
ஆமா.
சரி, இது என்ன?
இது ஒரு ரூம் தான்.
எந்த வீட்டுல கிணறு ரூம் இருக்கும் வேணா?
நாலு ரூம் இருக்கு.
நாலு ரூம். இங்கெல்லாம் ஃபேன் செட்டப் எல்லாமே இருக்கு. லெவல் செட்லாம் அடிச்சிருக்கு. ஃபுல்லாக வெள்ளை பெயிண்ட் காவி எல்லாம் எடுத்திருக்கோம் இல்லைண்ணா?
ஓ.
காவி எடுத்திருக்கு, சோப்பு காவி. நீங்க வார உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், மாவுல பாத்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஆக்கிற மாதிரி செஞ்சு கொள்ளலாம்.
ஓகே, இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். இந்த பிரைஸ் திருப்பி சொல்லுங்க நமக்கு என்ன மாதிரி?
இது வந்து ரெண்டரை பரப்பு காணியும் வீடும் இப்படி 3 கோடி 10 லட்சம் சொல்றேன்.
3 கோடி 10 லட்சம்.
இது வந்து காய்ச்சி பேசக்கூடிய வீடு தான். நேரில் வந்து வீடு பிடிச்சா பிறகு காய்க்கலாம்.
சரி.
ஆமாம்.
இந்த வீடு சம்பந்தமா அனைத்து டீட்டெயில்ஸும் வீடியோ போட்டுக்கொள்றேன். இது அதாவது இந்த வீடு பார்த்தா ரெண்டு பேர் காணி. இந்த சுத்த வர பார்த்தீங்கன்னா இது வேலி அடிச்சிருக்கோம் இல்லைண்ணா?
ரெண்டு பக்கம் தான், ஒரு பக்கம் மாதிரி இருக்கு.
ஒரு பக்கம் மதில் இருக்குது. இங்க சுத்த வர பார்த்தீங்கன்னா வேலியெல்லாம் கட்டி கிடக்கு. ஒரு உண்மையில ஒரு சின்ன சொல்ல போனா பக்கத்துல அயலட்டையில வீடு ஆட்கள் இருக்கிறாங்க.
எல்லாம் இருக்கு.
நீங்க நம்பி வரலாம். சில பேர் விரும்புவீனா பாத்தீங்கன்னா பக்கத்துல ஆட்கள் இல்லாட்டி இதுக்குள்ள வேற பயப்படுவீனா. பக்கத்துல ஆட்கள் இல்லாம இருக்கிறாங்க. உண்மையில 12 வருஷம் கட்டப்பட்டிருந்த வீடை திருப்பி புனரமைப்பு செய்து புது வீடு ஒன்று செய்திருக்கிறாங்க புதுசா. இது மற்றது கூரை வேலைப்பாடு என்ன மாதிரினா?
கோபிசம் எல்லாம் போகிற கட்டி புதுசாக போட்டு
புதுசாக எல்லாம் போட்டுருக்காங்க. பெயிண்ட் எல்லாம் உண்மையில இதுக்குள்ள இருக்க புது வீடு மாதிரி ஃபீல் இருக்குண்ணா. 12 வருஷத்தை கட்டிய வீடு திருப்பி புனரமைப்பு செய்தா சில வீடுகள் சில சேதங்கள் எல்லாம் இருக்கு. மிஞ்ச அப்படி இல்லை, ஃபுல்லா சிவப்பு காவி இழுத்துக்கு நிலத்துக்கு. மற்றது சுவருக்கெல்லாம் வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. கோபி சங்கம் எல்லாம் சிவப்பு போட்டுருக்காங்க. லைட் எல்லாம் எல்லா மின் வசதியும் இருக்குது. மெயின் ரோட்ல இந்த வீடு இருக்கும் இல்லைண்ணா?
மெயின் ரோட்ல இருந்து ரெண்டாம் காணி.
ரெண்டாவது காணி. மற்றது
பாதை வந்து 14 அடி பாதை இருக்கு. பெரிய வாகனங்கள் எல்லாம்.
இப்போ டெண்டர் பருப்பு காணி நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். சுத்தர பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக வேலி இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா மதில் அமைப்பு, மதில் கட்டி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டின் பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாகவே ஒரு அமைதியான ஒரு இடம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நான் நினைக்கிறேன் கேம்பஸ்காரரும் வந்து கொஞ்சம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். கேம்பஸ்காரருக்கு மீட்டு இடம் தானே?
ஓ, எடுக்கலாம்.
ஏண்டா சில பேர் அமைதியான இடத்துல இருந்தால் படிக்க யோசிப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு சூப்பர் ஏரியா. உண்மையில பக்கத்துல எந்த விதமான பிரச்சனை சோழ ஒன்றுமே இருக்காது. சில பேர் சில வீடுகளை பக்கம் போனீங்கன்னா என்னன்னா பக்கத்துல சொந்தங்கள் இருக்கிறதால பிரச்சனைகள் கூட வராது. இங்க அப்படி இல்லை, நல்ல ஒரு அமைதியான ஒரு இடம். இங்க பார்த்தீங்கன்னா ஜன்னல் எல்லாமே இருக்கு. உண்மையில ஜன்னல் எல்லாம் இங்க ஒரு பக்கம் தான் மதில் சொன்னீங்களோ?
ஒரு பக்கம் மாதிரி.
ஒரு பக்கம் தான் மதில். அங்கால ஃபுல்லா வேலியெல்லாம் என்ன மாதிரி நாங்க மதில் கட்டணுமா இல்லாட்டி இந்த பக்கம் மதில் நாங்க கட்டணுமா, நீங்க கட்டி தருவீங்களா?
மதில் நாங்கள் இப்போ கட்டிடுவோம் புது மதில். இது உங்களுக்கு ஒரு மாதிரி இல்லை, நீங்கள் கட்டலாம்.
நாங்க கட்டி கொள்வோம் இங்க வாராக்களும். சரி, இப்போ எங்களுக்கு அண்ணா இந்த வீடு மதிலோட வீடு காணி எல்லாமே தார நாங்கள் வந்து பாலை காய்ச்சி போட்டு இருக்கிறதுன்னு எங்களுக்கு ஒரு வேலை. மற்றது இது தண்ணி வசதி என்ன சொன்னீங்க?
தண்ணி வந்து நீங்க குழாய் கிணறு கட்டினா நாங்களே மேலே அடிச்சு தருவோம். வெட்டு கிணறு கட்டுறோம்னா கட்டி கொள்ளலாம் விருப்பம் மாதிரி.
சரி அண்ணா, உண்மையில நல்லா இருந்த வீடு. சரி அண்ணா, நன்றி.
சரி.